அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் நான் விட்டதுனால இன்றைக்கி லட்சுமா வந்து ஸ்கூல்லேயே செஸ்ஸில் ஃபஸ்ட்டு, சரிங்களா? அது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் வந்து சாதாரணமாக சொல்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்க வந்து சொல்லும் போது எனக்கு அவ்வளோ பெருமை, அவ்வளோ பெ அவ்வளோ பெரிய ஸ்கூலில் வந்து நம்ம லட்சுமா ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணு ஸ்கூலில் ஃபஸ்ட்டு செஸ்ஸில் வர்றதுன்றது பெரிய விஷயம். இதை வந்து என்னால் வந்து அதை சொல்ல முடியல வார்த்தையால். நம்ம சுஜனுமே வந்து சுஜனுக்கு வந்து அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே இவர் ஆன்சர் சொல்லிடுறாராம். அதனால அவங்க சொல்கிறாங்க, உங்கள் பையன் ரொம்ப வந்து எக்ஸ்ட்ராவாகவே இருக்கான் அப்படின்ட்டு. அதெல்லாம் வந்து கேட்கும்போது நம்ம குழந்தைங்க நல்லா இருக்காங்க அப்படின்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நிறைய பேருக்கு பதில் சொல்லணும். ஏன்னா நிறைய கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க கமெண்டில். அவங்களுக்குலாம் வந்து நம்ம என்னதான் எப்படி பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் இருந்தோம். சரி, அது ஒரு வீடியோவாக போட்டுருவோம் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல் லீவ், சரியா? அதனால வந்து நம்ம காலையிலேருந்து என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்து டிஃபன் கடை வேலையை முடிச்சுட்டு, நம்ம துணி துவைக்கிற வேலையை முடிச்சுட்டு, வீட்டெல்லாம் பெருக்கிட்டு, அவங்களே வந்து சாப்பிட வச்சு குளிக்க வச்சுட்டேன். எல்லாம் பண்ணியாச்சு. அவங்க ட்ரெஸ் பண்ணி ரெடி ஆக்கியாச்சு. இவங்களை வந்து கூப்பிட்டு தான் நம்ம இப்போ போக போகிறோம். எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் போக போகிறோம். ஆஃபீஸ் போயிட்டு அங்கே என்னென்ன நடக்குதுன்றதை நம்ம பொறுமையாக பார்க்கலாம். நிறைய பேர் வந்து அந்த வீடு வந்து வாங்கிட்டீங்களா, அது உங்கள் வீடா அப்படிலாம் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதுக்கெலாம் நான் ஒன் பை ஒன்னாக பதில் சொல்லிட்டே வரேன், சரியா? வாங்க இப்போ போகலாம், கிளம்பலாம். ஆமாம், டெய்லி ரொட்டீன். லட்சம் வீடியோவில் சுண்ணாம்பு அடிச்ச மாதிரி இருக்கா, பவுடர் கொஞ்சம் ஓவராக போட்டோம் போல். வந்து யூஸ்வலாக குழந்தைங்கள வந்து ஸ்கூலுக்கு அனுப்பின உடனே நாங்கள் வந்து ஒரு ஒம்பது மணிக்கெலாம் கிளம்பிடுவோம். ஏன்னா காலையிலேயே போனால் தான் நம்மளுக்கு அந்த வீடியோ எடுக்கிற மூடெலாம் இருக்கும். அந்த பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னா ஒரே வெயில் இருந்தாலே நம்மளுக்கு ஒரே தூக்கம் வரும், பசி எடுக்கும், என்னென்னவோ தோணும், எதுவுமே செய்ய முடியாது. ஸோ வந்து கொஞ்சம் காலையிலேயே சுறுசுறுப்பாக கிளம்பி போயிடுறது. அதனாலேயே நாங்கள் போயிட்டு எங்கள் வீடியோ எடுக்கிற வேலை, எடிட்டிங் வேலை, அப்புறம் வந்து இப்போ புதுசாக அந்த ரியல் எஸ்டேட் வந்து போயிட்டுருக்கு, அதோட வேலை எல்லாமே வந்து போயிட்டுருக்கு. அதனால எங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே நாங்கள் கிளம்பி போயிடுறோம். போகலாமா? வாங்க. இப்போ வந்து நம்ம ஆஃபீஸ் வந்தாச்சு, குழந்தைங்களும் வந்து வந்துட்டாங்க. அப்படியே நம்ம இப்போ உள்ளே போக போகிறோம். போயிட்டு என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஐயோ ஆமாம், அது முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த வீடியோ நீங்கள் வாங்கிட்டீங்க, இந்த வீடியோ நீங்கள் வாங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நிஜமா அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இது வாடகை. முதல்ல லீஸுக்கு இருந்தோம், அப்புறம் லீஸை கேன்சல் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் வாடகை ஆயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து எதுக்காக இந்த ஆஃபீஸ், நீங்கள் என்ன அப்படின்னா வேலை செய்ய போகிறீங்க, அதை வீட்டில் இருந்து செய்ய மாட்டீங்களா அப்படிலாம் கூட வந்து வெளி ஆளுங்கெல்லாம் கிடையாது, நம்ம சொந்தக்காரங்களே கூட கேட்டாங்க. அது எதுக்காகனா, என்ன தான் நம்ம வந்து வேலை பார்த்தாலுமே நம்மளுக்குன்னு ஒரு இடம், வேலை செய்கிறதுக்குன்னு ஒரு இடம் இருந்தால் தான் ஒரு சுறுசுறுப்பு வரும், வேலை செய்யணுன்ற எண்ணம் வரும். அதுக்காக தான் வந்து நம்ம அங்கே போய் வேலை செய்கிறது. அதுக்காக தான் வந்து இந்த ஆஃபீஸ். சரியா? வாங்க நம்ம உள்ளே போகலாம். நம்ம அட்வொகேட் இவர். ஆஃபீஸ் வந்து ஓப்பன் பண்ணோன்னே எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொடுமையாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் என்ன தான் ஒர்க்கில் வேலையாக இருந்தாலும் வேலை செஞ்சு விட இது பண்ணுறதுல கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்குது. ஆனால் வந்தோன்னு அப்பப்போ பண்ணிகிட்டு இருக்கிறது தான். இருந்தாலுமே எப்படி தான் பொருள் சேருதுன்னே தெரியாது, அப்படியே சேர்ந்துட்டே இருக்குது. வாங்க வந்து வந்தோடனே இந்த வீடு வந்து திறந்தோடனே வாசனை வரணுன்றதுக்காக ரெகுலராக ரெண்டு ஊதுவத்தி. இந்த ஊதுவத்திக்கு தான் இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. சரியா? இந்த ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது அந்த ஊதுவத்திக்கு தான். அவங்க ஏற்றிட்டாங்கன்னா இப்போ வந்து அதை எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சுட்டு அவ்வளோதான். உட்காந்து நம்ம வந்து ஸ்கிரிப்ட் எழுதிடுவோம். இந்த மாதிரி இன்றைக்கி இந்த வீடியோ எடுக்கணும், இந்த வீடியோ எடுக்கணும், இதோட டைலாக் அது எல்லாத்தையும் வந்து தனித்தனியாக எழுதி வச்சுருவோம். அதுக்கேற்ற மாதிரி குழந்தைங்கிட்டே சொல்லிடுவோம், இன்றைக்கி இத்தனை வீடியோ நீங்கள் பண்ணி கொடுத்துருங்க போதும்ன்ட்டா அந்த டைம் வரைக்கும் அவங்க எதுவுமே கேட்க மாட்டாங்க, நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, அழ மாட்டாங்க, நம்மளை தொந்தரவு பண்ண மாட்டாங்க. ஸோ அது எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறமா அடுத்த வேலைக்கு போவாங்க. ரெடியாக நிற்கிறாரு ஊதுவத்தி ஏற்று. ஒரே நிமிஷம் ஏற்றிட்டு வந்துடுறேன். நம்ம சுஜானி கிட்ட வந்து ஊதுவத்தி காமிச்சிட்டோம் பார்த்தீங்களா? குழந்தைங்க எல்லாம் தெரியும், எல்லாமே பண்ணுவார், எல்லாத்துக்கும் காட்டுவார். நாங்கள் வீட்டில் காட்டுறதை பார்க்குறாருல, அதனால அதை காமிச்சிட்டு அதை பண்ணிகிட்ருக்காரு. இப்போ வந்து நம்ம லட்சுமா வந்து அவங்க ஸ்கூலில் ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க கற்றுக்கிற அந்த ஸ்க்ராட்ச்ன்ற ஒரு இது வச்சு அவங்க ஒரு கேரக்டர்ஸ்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பா எதுக்குப்பா நீ அவார்டு போய் ஃபோட்டோக்கெலாம் காமிச்சிருக்கிற? ஆ சூப்பர்ப்பா. ஆ கோல்டுக்கெலாம் எல்லாத்துக்கும் காட்டுவார். வாங்க நம்ம வெளியே போய் நின்றுட்டு நம்ம நல்லா டீட்டெயிலாக சொல்கிறேன் நான். இப்போ வந்து இந்த இடத்துல ஏன் இருக்கீங்க, இது வாடகை அப்படிலாம் வந்து இது வாடகை அப்படி இருக்கணும்னு என்ன அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. என்ன காரணம்னா நாங்கள் வந்து அப்படி தான் யோசிச்சோம், எதுக்கு நம்ம தேவையில்லாமல் செலவு பண்ண வேணாம் அப்படின்னு யோசிச்சுட்டு வீட்லேயே நாங்கள் வீடியோ பண்ணுறோம், எடிட் பண்ணுறோம். ஆனால் வந்து என்னால் பண்ண முடியல, ஏதாவது ஒரு வேலை அடுத்தடுத்த வேலை வந்துகிட்டே இருக்குது. ஆ நம்ம வீடு தானே அப்புறம் பார்த்துக்கலாம், ஆ நம்ம இங்கே தானே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலட்சியமும் ஒரு சோம்பேறித்தனமும் கூட வந்துருச்சு. ஏன்னா ஆ அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு படுத்துக்கிட்டே பண்ணுறது, அப்படியே மறந்துடுறது, ஒரு பொறுப்பே இல்லாமல் பண்ணுறதுனால எங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து அடிபட்டுது. இது வந்து இப்படி பண்ணக்கூடாது, ஒரு ப்ராப்பராக இதுக்குன்னு ஒரு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும்னு நாங்கள் ஒரு முடிவு பண்ணோம். அதே நேரத்தில் குழந்தைங்க ஸ்கூலும் இங்கே இருந்ததுனால எங்களுக்கு வந்து ரெண்டுமே எங்களுக்கு ஒன்றா பேலன்ஸ் பண்ணணும், வேலையும் இருக்கணும், அதே நேரத்தில் குழந்தைங்களையும் பார்க்கணுன்ற பட்சத்தில் தான் நாங்கள் வந்து இங்கே வந்து இந்த ஆஃபீஸை பார்க்க ஆரம்பித்தோம். தேடும்போது நிறைய இடத்துல தேடணும், வாடகைனா கிடையாது, அதுவும் நீங்கள் என்னவோ ஆஃபீஸ்லாம் சொல்கிறீங்க எங்களுக்கு புரியல அப்படிலாம் சொன்னாங்க. எனக்கு வந்து ரொம்ப நேரம் நின்று பேசுறதுனா கொஞ்சம் கேராக இருக்கு, அதான் உட்காந்துட்டேன். நாங்கள் வந்து மூணு லட்ச ரூபாய் லீஸுன்னு சொன்னாங்க. சரி ஓகே நம்ம கொடுத்து வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். வந்துமே எங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான டைமிங் இல்லை. அது இல்லாததுனால நிறைய செலவு, எதனால செலவு வருது ஏன் செலவு வருதுன்னே தெரில. கொஞ்சம் அலட்சியம் அதிகமாயிட்டு ரொம்ப செலவு பண்ண ஆரம்பித்தோம். ஒரு கட்டத்தில் எங்களுக்கு புரிய ஆரம்பிச்சுது, பணத்தோட அருமை புரிஞ்சுது, நேரத்தோட அருமை புரிஞ்சுது. சில விஷயங்கள் நாங்கள் எதிர்பார்க்குற டைமில் வரலன்னா அதோட கஷ்டம், அதில் இருக்க பிரச்சனை எல்லாமே எங்களுக்கு வர ஆரம்பிச்சுது. அப்போ தான் நான் ஒரு விஷயம் உணர்ந்தேன், கரெக்டு, நம்ம இது பண்ணுறது தப்பு, நம்ம வந்து எந்தெந்த விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எந்தெந்த விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது அப்படின்றத எங்களுக்கு புரிய ஆரம்பிச்சுது. அப்போ தான் வந்து நாங்கள் இந்த வீட்டிலோட அருமையோ, நம்ம வந்து ஒரு வீட்டில் இருக்கோம், வாடகை கொடுத்துட்ருக்கோம், நம்ம வந்து லீஸுக்கு கொடுத்துருக்கோம், அதனால நம்ம வந்து பொறுப்பாக நம்ம வேலை செய்யணுன்ற எண்ணம் வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா தான் நான் வந்து ரெகுலராக ஆஃபீஸ் வர ஆரம்பிச்சிட்டேன். காலையிலேயே வேலையெல்லாம் முடிச்சிடுவேன், அம்மாவுக்கும் ஹெல்ப் பண்ணிடுவேன், இங்கே குழந்தைங்களையும் அனுப்பிட்டு நான் வந்து இங்கே வந்துட்டு நம்ம வீடியோ எடுக்கிறதா இருந்தாலும் இங்கே தான், கண்டென்ட் வீடியோ எடுக்கிறதா இருந்தாலும் இங்கே தான், யூ யூடியூப்பில் எடிட் பண்ணுறது, குக்கிங் வீடியோ எல்லாமே, அதுக்கு தேவையான எல்லாமே நான் இங்கே வந்து வாங்கி வச்சுட்டேன். எதுவாக இருந்தாலும் இங்கே வந்து நம்ம பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வாங்கி வச்சுட்டேன். பணம், நேரம், இது ரெண்டும் முக்கியம். அதை விட உழைப்பு ரொம்ப முக்கியம். என்னங்க நானும் தான் உழைக்கிறேன், எனக்கு மட்டும் பணம் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, எனக்கும் ஆரம்பத்தில் அப்படி தான் இருந்தது. என்னடா நம்ம மட்டும் வேலை செஞ்சுட்டே இருக்கோம், ஆனால் காசு வரலையே, அப்படி கிடையாது. உழைப்பை கடின உழைப்பாக போட்டு முழு முயற்சியை இறங்கி விடாமுயற்சியாக இருக்கணும். அப்போ மட்டும்தான் நம்மளால் அதுலேருந்து ஒரு லாபத்தை பார்க்க முடியும். எனக்கு வந்து நடந்தது, காலையில் எழுந்து நாங்கள் டிஃபன் கார்டில் வேலையை முடிச்சுட்டு நான் இங்கே வர வரும்போது எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். ச்சே, நம்ம ஏன் இதை பண்ணுறோம், பண்ணாமே இருக்கலாமேன்ட்டு. ஆனால் அதை நான் விடாமல் இதை நான் தொடர்ந்து பண்ணினே இருக்கும்போது தான் எனக்கான அந்த உழைப்புக்கான மரியாதை, மதிப்பு எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சது. அதனால வந்து எனக்கு ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு லைஃபும் போயிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து சொல்கிறது அதுதான், ஆ என்ன பண்ணிடுறீங்க பெருசாக, வீட்டில் வேலை செய்கிறீங்க, அதை எடுத்து போடுறீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. யார் யார் எதை எதையோ எடுத்து போடுறாங்க. நான் செய்கிற வேலை எனக்கு வந்து பெருசுன்னு நான் நம்புகிறேன். நிறைய பேர் அவங்கவுங்க எந்த வேலை செஞ்சாலும் அது பெருசுன்னும் போது நான் செய்கிற இந்த வீட்டு வேலையும் பெருசு தாங்க. ஒருத்தர் இப்போ என்னை எடுத்துகிட்டு போயிட்டு எனக்கு தெரியாத வேலையில் விட்டால் எனக்கு எப்படி புதுசாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அப்படி தான் இந்த வீட்டு வேலை தெரியாதவங்க வந்தால் அதுவும் கஷ்டம்தான். ஆனால் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு இந்த வேலை பெருசுன்னு நான் நினைக்கிறதுனால இதுலேயும் சரி யூடியூப்லேயும் சரி என்னோடய உழைப்பை நான் உண்மையாகவும் முழுமையாகவும் போடுறதுனால எனக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்குது. அதுக்கான ஊதியமும் எனக்கு கிடைச்சிருது. ஸோ வந்து அது ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். நேரமும் முக்கியம், உழைப்பும் முக்கியம், அதே நேரத்தில் பணமும் முக்கியம். இந்த உழைப்பும் நேரத்தையும் நம்ம யூஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் அந்த பணத்தை பார்க்க முடியும். அதுக்காக பணம் சேர்ந்துக்கினே இருக்குமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. இப்போ வர காலகட்டத்தில் எல்லாத்துக்கும் பணம் தேவைப்படுது, அவசியமாயிடுச்சு, எல்லாருக்குமே அது தேவையானதாக இருக்குது. நம்ம காலத்துல எப்படின்னா நம்ம குழந்தைங்க காலத்தில் நிறைய தேவைப்படும் போல். முடிஞ்ச அளவுக்கு அவங்கள எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் இது அதில் இருக்கிற ஒரு பொறுப்பையும் இதில் இதில் இந்த பிரச்சனை இருக்குது, இந்த கஷ்டம் இருக்குன்றதை சொல்லி கொடுத்து அந்த எந்த ஒரு க கஷ்டத்தையும் அவங்க வந்து படிக்கலைன்னா இந்த கஷ்டம் வந்து உனக்கு வந்துடும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அது அவங்களுக்கு புரியாது. ஏன்னா நம்மளுக்குமே அது புரிஞ்சிருக்காது அந்த வயசில். சொல்லுவாங்க படிப்பு தான் உன்னை காப்பாற்றும்னு. ஆனால் யாரும் அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அப்படியே நான் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு தாங்க படித்தேன் அப்படிலாம் கிடையாது. படிக்க வச்சாங்கன்னு படித்தோம், அதுக்கப்புறமா அதில் வர பெனிஃபிட்டை வந்து நம்ம பார்த்துருக்கோம். நம்ம குழந்தைங்களுக்கு அதை இப்போத்துலேருந்தே நம்ம சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கணும். எப்படி சொன்னால் குழந்தைங்களுக்கு புரியுன்றதை புரிய வைக்கணும். அதே மாதிரி நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம உழைக்கிறோம், நம்ம பண்ணுறோம், அது வேறு. ஆனால் நம்ம குழந்தைங்களுக்கு என்ன கொடுக்குறோன்றது ரொம்ப முக்கியம். குழந்தைங்களோட விருப்பத்தை பார்த்து அவங்க எதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்களோ அதில் வந்து நம்ம அவங்கள வளர்த்து விடுறது ரொம்பவே முக்கியம். ஏன்னா என் குழந்தைய வந்து இந்த ஒரு ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூல் மாற்றும் போது அவங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆனாங்க. ஐயோ இது எப்படி நான் நான் யோசித்தேன் குழந்தைங்க எப்படி இதில் வந்து அவங்க தேறி வருவாங்களா, இல்லை அவங்களுக்கு இது ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படிலாம் யோசித்தோம். ஆனால் வந்து எந்த ஒரு சூழ்நிலையும் அதை நாங்கள் அவங்கக்கிட்ட சொல்லலை. இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, நீ ஈஸியாக நீ இதெல்லாம் பண்ணிடுவ அப்படின்னு நாங்கள் அவங்கள வந்து நாங்கள் பாராட்ட ஆரம்பித்தோம்.
கொஞ்சம் பாராட்ட பாராட்ட அந்த மனசுன்றது பாராட்டுக்கு தான் இயங்கும். அதை நாங்கள் பாராட்ட ஆரம்பிச்சு, இதெல்லாம் உனக்கு சூப்பராக வரும், இதெல்லாம் நீ நல்லா பண்ணுவனும் போது அவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, நம்மளுக்கு இது நல்லா வரும் போல் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க அதை வந்து அதுலேயே அவங்க வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆனாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து செஸ் விளையாடுறது ரொம்ப பிடிக்கும். லட்சுமா லட்சுக்கும் சரி சுஜனுக்கும் சரி அவங்க அப்பாவுக்குமே செஸ் விளையாடுறது ரொம்ப பிடிக்கும். மூணு பேரும் சேர்ந்து விளையாடுவாங்க. இதில் ஆடாத ஒரே ஆள் எனக்கு பிடிக்கும், பட் எனக்கு ஆட தெரியல, அதனால நான் அப்படியே வந்து வேடிக்கை பார்ப்பேன், அப்படி போடு அப்படி போடுன்ட்டு. ஆனால் அது வந்து எல்லாரும் கேட்பாங்க, என்ன குழந்தைங்க அவ்வளோ தூரம் போயிட்டு டயர்டாக வராங்க, இந்த செஸ் கிளாஸ் அனுப்பணுமான்னு கேட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் நான் விட்டதுனால இன்றைக்கி லட்சுமா வந்து ஸ்கூல்லேயே செஸ்ஸில் ஃபஸ்ட்டு, சரிங்களா? அது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் வந்து சாதாரணமாக சொல்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்க வந்து சொல்லும் போது எனக்கு அவ்வளோ பெருமை, அவ்வளோ பெ அவ்வளோ பெரிய ஸ்கூலில் வந்து நம்ம லட்சுமா ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணு ஸ்கூலில் ஃபஸ்ட்டு செஸ்ஸில் வர்றதுன்றது பெரிய விஷயம். இதை வந்து என்னால் வந்து அதை சொல்ல முடியல வார்த்தையால். நம்ம சுஜனுமே வந்து சுஜனுக்கு வந்து அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே இவர் ஆன்சர் சொல்லிடுறாராம். அதனால அவங்க சொல்கிறாங்க, உங்கள் பையன் ரொம்ப வந்து எக்ஸ்ட்ராவாகவே இருக்கான் அப்படின்ட்டு. அதெல்லாம் வந்து கேட்கும்போது நம்ம குழந்தைங்க நல்லா இருக்காங்க அப்படின்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ வந்து நம்ம குழந்தைங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, சில குழந்தைங்க வந்து எல்லாத்துலேயும் இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க, இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம்னு. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களையும் வந்து ஃபுல்லாக விட்டு பாருங்கள், எந்த அளவுக்கு எவ்வளோ தூரம் போகிறாங்கன்ட்டு. அப்போ தான் வந்து அவங்களோட அந்த தூரங்கள் தெரிஞ்சால் தான் வந்து அவங்க எதில் ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்றது நம்மளுக்கு புரியும். என் குழந்தைங்கள அப்படி தான் விட்டேன். டான்ஸ் கிளாஸு, பரதநாட்டிய கிளாஸ், அவங்க கேட்குறதெல்லாம் சேர்த்து விட்டுறது. சேர்த்து விட்டு கொஞ்ச நாள் நின்றுவாங்க. ஆனால் செஸ் கிளாஸில் மட்டும் விட நிற்கவே நிற்கவே மாட்டாங்க, ரெகுலராக போயிடுவாங்க. ஏன்னா இன்ட்ரெஸ்ட் அதில் அதிகம். அதே மாதிரி அவங்க அப்பாவும் கூட விளையாடுறதுனால அவங்களுக்கு இன்னும் அது அதிகமாச்சு, எப்படியாவது அப்பாவை ஜெயிக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் அப்பாவை ஜெயிக்கிறது மாதிரி விடாங்க. ஆனால் இப்போது இந்த லேட்டஸ்ட்டாக கொஞ்ச நாள் அவங்க அப்பாவையும் வந்து தோத்துடுறாங்க, தோக்கடிச்சிடுறாங்க. நம்ம சுஜனே தோக்கடிக்கிறாங்க. சுஜன் கூட நல்லா விளையாடுறான். என்னை கேட்டே இருப்பான், நீ ஒரு வாட்டி வாயான்ட்டு. எனக்கு விளையாடவே தெரியாதுடா, சும்மா எதுக்குடா நான் வந்து உட்காந்து, நீ நான் உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன்னு. அவரே சொல்லிக் கொடுத்துட்டு அவரே நான் அவுட் பண்ணுறதுக்கு நான் போய் உட்காரணுன்னு. ஸோ வந்து இப்படி தான் எங்கள் லைஃப் போயிட்டுருக்கு. ஒரு நல்ல லைஃப்பை தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். இதே மாதிரி நம்ம எனக்கு வந்து இப்படி ஒரு லைஃப் கிடச்சிருக்கும் அப்படி நம்ம இருக்கிற லைஃப்பில் நான் சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளேயும் சரி ஒரு குழந்தைங்களுக்குள்ளேயும் சரி இருக்க வேண்டிய ஒரு முதல் விஷயம், விட்டு கொடுத்து பொறுமையாக போனால் எல்லா விஷயமும் ச சமாதானமாகிடும். ஆ அது எப்படி அவர் பேசும்போது நான் சும்மா இருக்க முடியுமா, எனக்கு நான் வாய் இல்லையா, எனக்கு என்ன பேச்சு இல்லையா, எனக்கு என்ன குரல் இல்லையான்னு கேட்டு சண்டை போட்டோன்னா அந்த ஃபேமிலியில் ஒரு நிம்மதியே இருக்காது. எங்கள் வீட்டில் சண்டை வந்து அவர் கத்துனாருன்னா நான் அமைதியாயிடுவேன். நான் ஏதாவது எமோஷ்னலாக ரொம்ப கத்துனேன்னா அவர் அமைதியாயிடுவார். நாங்கள் ரெண்டு பேருமே கத்திட்டு இருந்தோம்னா குழந்தைங்க வந்து எங்ககிட்ட கத்தாதீங்கன்னு சொல்லிட்டாலே எங்களுக்கு அது ஒரு மாதிரி ஆகிடும். ஏன்னா குழந்தைங்க வந்து நம்ம பேசுகிறதையோ பார்க்க சண்டை போடுறதையோ பார்த்துட்டே இருக்காங்க. நம்மளை பார்த்து தான் அவங்க வந்து பேசுவாங்க அடுத்தவங்க கிட்ட. ஸோ மேக்ஸிமம் நாங்கள் சண்டை போட்டுக்க மாட்டோம். போடுறதா இருந்தாலும் குழந்தைங்க விளையாட வச்சுட்டு டாப்பால் போட்டு ரூம்குள்ளே தனியாக சண்டை போடுவோம். அப்போ கூட வெளியே கேட்காது. அப்படி தான் வந்து எங்களோட அப்படி தான் நாங்கள் இருந்துகிட்ருக்கோம்.
இது வரைக்குமே எங்கள் கோவத்தையோ நாங்கள் அடிச்சுக்கிட்டு நான் சண்டை போட்டதையோ வந்து எங்கள் குழந்தைங்க பார்த்ததே கிடையாது. போட்டுக்கவும் மாட்டோம்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் சொல்கிறேன், இப்படி ஒரு இதுதான் நான் பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் வீட்டாண்ட வந்து இடமே இல்லை. ரோட்டில் வந்து விளையாடினா வண்டிங்க போயிட்டுருக்கோன்றது கொஞ்சம் இது. ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் காலியாக இருக்கும். அதனால் நம்ம சுஜன் வந்து ஈஸியாக விளையாடுவார். சுஜனுக்கு வந்து செஸ்ஸில் மட்டும் இல்லை, அவருக்கு வந்து இந்த பால் ஐட்டம், அதாவது volleyball, football, cricket, hockey, tennis, இந்த மாதிரி பால் விளையாட்டு எல்லாத்துலேயுமே வந்து அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. சேர்க்கலான்னு பார்த்தோம், ஆனால் ஏஜ் இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் போட்டோன்னு சொன்னாங்க. அதனால் சுஜன்
போறது பால.
சுஜன் வந்து நீங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சுடுதண்ணியில் குளிச்சுட்டு நல்லா ஜாலியாக இருக்கார். எதுக்காகன்னா நல்லா விளையாடணும்ல எனக்கு ஃபுல்லாக. அதனால என்னப்பா இப்போ ஆனுவல் டேக்கு நீ என்னப்பா பண்ண போகிற?
டான்ஸ் ஆட போகிறேன்.
என்ன பாட்டுக்குப்பா?
முன் இதுக்கு முன்னாடி ஆடினால ஸ்பேஸ் டான்ஸ் மாதிரி அதே மாதிரி தான்,
அந்த ஓ ஸ்பேஸ் டான்ஸ் ஒரு வாட்டி ஆடினார்ல, இந்த வீனஸை வ இங்கே செஸ்ஸில் மாட்டிக்கிட்டு அந்த மாதிரி ஆட போகிறாரா?
அதே மாதிரி தான்.
அதே தானா?
ஆனால் அந்த அந்த பாட்டு இல்லை.
ஓகே, அதே மாதிரி தானா? நான் அந்த பாட்டு கிடையாதான். சுஜன் வந்து அப்படி தான் ஆட போகிறாரு. ஆமாம், சுஜனுக்கு வந்து ஹேர் கட் எனக்கு பண்ணுறதுல விருப்பமே இல்லை. குழந்தை வந்து டான்ஸ்லாம் ஆட போகுது, முடி வெட்டி எங்கேருந்து ஆடுறது, இப்படியே நல்லா இருப்பான். முடி வெட்டிட்டா சுஜன் வேறு ரொம்ப குட்டியாகிடுவான், மூஞ்சிலாம் குட்டி குட்டியாக தெரியும். முடி இருக்கும்போது தான் நல்லா தலை பெருசாக தெரியும். முடி வெட்டிட்டா கொஞ்சம் ரொம்ப சின்னதாகிடுவார். சரி ஓகே, இதே மாதிரி தான் எங்கள் லைஃப் போயிட்டுருக்கோம். இப்போ வந்து குழந்தைங்க நல்லா விளையாடிட்டு ஜாலியாக இங்கேயே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு, குழந்தைங்க இருக்கிறப்போ தான் நாங்கள் அந்த வீடியோலாம் எடுப்போம். குழந்தைங்க வீடியோ, குழந்தைங்கள வச்சு எடுக்கிற வீடியோஸ் எல்லாமே வந்து இப்போ தான் எடுப்போம். எங்கள் மோட்டிவேஷன் என்னென்னா, நம்ம வீடியோலேருந்து ஒருத்தங்க ஏதாவது ஒரு லெசன் கற்றுக்கணும், அதில் ஒரு நல்ல விஷயம் இருக்கணும். குழந்தைங்க பார்த்தாலுமே அவங்களுக்கு வந்து அதுலேருந்து எந்த ஒரு தப்பான விஷயமும் போய் சேரக்கூடாது, நல்ல விஷயங்கள் போய் சேரணுன்றது தான் எங்களோட எண்ணம். அதுக்காகவே அவங்க வீட்டில் இருக்கும்போது இவங்களை வச்சு தான் வீடியோ எடுக்கிறது. அடுத்த வீடியோ என்ன தெரியுமா? கிஃப்ட் வீடியோ, அதை போய் எடுக்க போகிறோம். போகலாமா? சரி ஓகே, இந்த நாள் வந்து ரொம்ப நல்லாவே அமையட்டும். இன்றைக்கி வேறு சனிக்கிழமையாக கோவிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு தான் நான் வந்து புடவெல்லாம் கட்டிட்டு வந்தோம். கோவிலுக்கு போயிட்டு அப்படியே வந்து எங்கேயாவது வெளியே குழந்தைங்கள இன்றைக்கி ஒரு நாள் வெளியே கூப்பிட்டு போய் சுற்றி நல்லா ஜாலியாக விளையாட வச்சு கூட்டின்னு வரலான்ட்டு. இங்கேயுமே விளையாடிட்டு இருப்பாங்க அது வரைக்கும், இந்த வீடியோ எடுக்கிற வரைக்கும் விளையாடிட்டு தான் உங்களுக்கு. ஓகேவா? சரி ஓகேங்க, அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாமா? பாய்.